தேசிய அளவில் பேசப்படக்கூடிய தலைவராக விளங்கி வருகிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். அப்பொழுது பள்ளிவாசலில் தொழுகைக்காக பாங்கு சொல்வதை கேட்டு அமைச்சர் உடனடியாக பேச்சை நிறுத்தி அமைதியாக இருந்து பாங்கு முடிந்த பிறகு தனது பேச்சை தொடங்கினார்.
தளபதியார் நம்முடைய முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா குஜராத்ல யாருமே குஜராத்தி பேசுறது கிடையாது. குஜராத்தி மொழியில தம் யாரும் படம் எடுக்கல, எந்த பாட்டும் வராது, எந்த புத்தகமும் ரிலீஸ் பண்ணல.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கடந்த ஒரு மாத காலமாக வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஏற்பாட்டில் விளாத்திக்குளம், கோவில்பட்டி, தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிகளில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம், இலவச வேஷ்டி சேலை, அரிசி, சில்வர் பாத்திரம், தையல் இயந்திரம், அயன் பாக்ஸ், மூன்று சக்கர வாகனம் என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதன்படி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் லூர்தம்மாள்புரத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு இரண்டாயிரம் பேருக்கு சில்வர் பாத்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பேசுகையில், மத்திய அரசு எத்தனை எதிர்ப்புகள் கொடுத்தாலும் அதற்கெல்லாம் நிமிர்ந்து நின்று தொகுதி மறுவரைக்கு அகில இந்திய அளவில் ஒரு கூட்டத்தை கூட்டி ஒருங்கிணைந்து தேசிய அளவில் பேசப்படக்கூடிய தலைவராக விளங்கி வருகிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என்றார். மேலும் காலை உணவு திட்டம் வருகின்ற ஜூன் மாதத்திலிருந்து அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தொடக்க பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு வழங்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார் என அவர் கூறினார். உலகெங்கும் தமிழ் பரவி இருக்கின்றது என்றால் ஆங்கிலம் புலமை பெற்றதால் தான் தமிழ் ஆங்கிலமும் இரு மொழிகளாக கொள்கையாக நாம் அனைத்து துறைகளிலும் வளர்ந்து உள்ளோம். இந்தியை நீங்கள் திணித்தால் எங்கள் தாய்மொழி அழிந்துவிடும் என அமைச்சர் கீதா ஜீவன் பேசும்பொழுது பள்ளிவாசலில் தொழுகைக்காக பாங்கு ஒலித்த பொழுது அவர் தனது பேச்சை நிறுத்திவிட்டு பாங்கு முடிந்த பிறகு பின்னர் தனது பேச்சை தொடங்கி ஆரம்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ஜெனிட்டா, மாவட்ட துணைச் செயலாளர் ராஜ்மோகன் செல்வின், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநில பேச்சாளர்கள் இருதயராஜ், குமரி பிரபாகரன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் புளோரன்ஸ், பகுதி செயலாளர்கள் நிர்மல்ராஜ், சுரேஷ்குமார், ஜெயக்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி, மெடிண்டா டேனியல், பவானி, சரண்யா, வைதேகி, நாகேஸ்வரி, மரிய கீதா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை கையெழுத்து போடணுன்றாங்க. கையெழுத்து போட்டோன்னா ஹிந்தி கட்டாயம் படிக்கணும்ன்றாங்க. ஆனா நம்ம எப்பவுமே நம்முடைய மொழிக்கு உரிய பெருமையை காத்தவர்கள். நம்முடைய மொழி ஆங்கிலமும் தமிழும் படிச்சதுனாலதான் இன்னைக்கு தமிழன் உலகமெங்கும் இருக்கிறான். கனடால அஞ்சு லட்சம் தமிழர் இருக்கிறாங்க, சுவிட்சர்லாந்துல அஞ்சு லட்சம், ஆஸ்திரேலியால அஞ்சு லட்சம் தமிழர் இருக்கிறாங்க. இவ்வாறு உலகமெங்கும் தமிழன் பரவி இருக்கிறான், பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறான். ஆஹ் உலகத்துல எங்கனாலும் தமிழனை பார்க்க முடியுதுன்னா அது காரணம் அவன் ஆங்கில புலமை பெற்றதுனாலதான். ஆகவே நம்ம தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றுள்ளோம். எங்களுடைய நல்ல முறையில தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் என்று கூறிதான் எங்களுடைய மொழியை நான் காப்பாற்ற வேண்டும். நீங்க இந்தி மொழியை திணிச்சீங்கன்னா தமிழ் மொழி மறந்துடுவாங்க, தமிழ் மொழிக்குரிய முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க முடியாது, கொடுக்கப்படாது என்பதுதான் தலைவர் சொல்றார். யாரும் ஹிந்தி கத்துக்கலாம், உருது கத்துக்கலாம், பிரெஞ்சு கத்துக்கலாம், என்னன்னாலும் கத்துக்கலாம், ஆனா கட்டாயம் என்று எங்களை திணிக்காதீர் என்பதுதான் தலைவர் சொல்றாரு, நம்முடைய தளபதியார், நம்முடைய முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா குஜராத்ல யாருமே குஜராத்தி பேசுறது கிடையாது. குஜராத்தி மொழியில தாம் யாரும் படம் எடுக்கல, எந்த பாட்டும் வராது, எந்த புத்தகமும் ரிலீஸ் பண்ணல. ஆட்சியில அவருடைய நல்லாட்சியில மக்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை நம்முடைய பெண்களுக்கு தருவேன்னு சொன்னாரு. அதை இன்னைக்கு பதினஞ்சு மாசமா எல்லாரும் வாங்கி கொண்டு வர்றாங்க. இன்னும் விடுபட்டவங்க இருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்ல நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, விடுபட்டவங்க அடுத்த வாய்ப்பு தந்து நான் வழங்குவேன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா அதை தருவோம் என்பதை நாம கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அதுபோல பெண்களுக்கு பஸ்ல இலவச விடியல் பயணம், கட்டணமில்லா பயணம் வழங்கப்பட்டு வருகிறது. புதுமை பெண் கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்க வங்கி கணக்குல வழங்கப்பட்டு வருகிறது. கல்லூரி படிக்கும் இளைஞர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்குல வர வைக்கப்பட்டு வருகிறது. அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கல்லூரியில சேர்ந்த உடனே கல்லூரியில இருந்து விண்ணப்பம் விண்ணப்பம் செஞ்சா போதும், எல்லாத்துக்கும் கொடுக்குது இந்த அரசு. அது போல படிக்கிற நம்ம மாநகராட்சி பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு காலை உணவு திட்டம் இந்த வருஷத்துல இந்த வருகின்ற ஜூன்ல இருந்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கும், அதாவது தொடக்க பள்ளி இருக்கு பாருங்க, ஆஹ் அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் காலை உணவு திட்டம் இந்த வருஷம் மாநகராட்சியில வழங்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே நம்முடைய பகுதியை சார்ந்த நிறைய அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் இந்த வருகின்ற ஜூன் முதல் வருகிற ஆண்டு முதல் நமக்கு காலை உணவு திட்டம் வழங்கப்பட உள்ளது. இவ்வாறு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வரும் நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாள் தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடி வருகிறோம். ஆகவே நீங்கள் என்றும் அவருக்கு அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். எத்தனை எதிர்ப்பு கொடுத்தாலும், மோடியா இருந்தாலும் அமித்ஷாவா இருந்தாலும், எத்தனை எதிர்ப்பு கொடுத்தாலும் அதற்கெல்லாம் நிமிர்ந்து நின்று நம்முடைய தலைவர் அவர்கள் இன்னைக்கு தொகுதி வரைவரைக்கு என்று அகில இந்திய அளவிலான ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அகில இந்திய அளவிலான தலைவர்களை ஒருங்கிணைத்துள்ளார்கள் நம்முடைய தலைவர் அவர்கள். ஆகவே இந்திய தேசிய அளவில் ஒரு பேசப்படும் தலைவராக நம்முடைய தலைவர் என்று விளங்கி வருகிறார். அவருக்கு தான் நாம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று மட்டும் கூறிக்கொண்டு அவருடைய கரத்தை நீங்கள் பலப்படுத்துங்கள். ஏன்னா மக்களோடு மக்களாக இருந்து எப்படி எங்கள் தலைவர் உத்தரவிட்டது போல நானா இருந்தாலும் நிர்மலா இருந்தாலும் துணை மேயரா இருந்தாலும் நீங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றுவார்கள் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு என்றும் உங்களுக்கு சேவை செய்யதான் நாங்கள் இந்த பொதுப்பணியில் ஈடுபட்டுள்ளோம் என்று கூறி இந்த உதவியை உங்களுக்கு வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆள் லைனில் நிற்கிறாங்களா? அதான் ஆளை கட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். போட்டுறேன் போட்டுறேன். அவனும் ஆளை காணோம். உள்ள நிற்கான். இந்த நடுவில் நிற்கார்ல டாக்டர் யாரு? எங்கே? இந்த அருண் தான் நிற்கான்.
அவர்கள் இருந்து கீழாக இருந்து உங்க கையினால தான் கொடுப்பாங்க. நீங்க தயவு செய்து கொடுப்பாங்க. கூட டோக்கன் இருந்தாலும் தெரிஞ்ச டோக்கன் இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க. ஒன்றும் அவசரப்படாதீங்க. இடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம். அப்படியே வசதி வாங்க, வர வர கொடுப்பாங்க. மெதுவா வாங்க போதும்.
கையை விட கையை விடாத விடாதீங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க. மாமா நாய்க்கு வந்துடும், வாங்குவாங்க. கொஞ்ச நேரம் நீங்க பேசாம சேர்ல உட்கார்ந்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிருவாங்க. இடிக்கிறவங்க பிடிக்க ரெண்டு வருஷம் வந்துட்டு இருக்கு, மாமலானே கொடுத்துருவாங்க. வாங்க, அப்படியே வெளியே போயிட்டு இருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.